கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது 23ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட நீர் இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஆசீர்வாதம் பிறருக்கு பயத்தை கொடுக்கும். நாம் ஆசீர்வதிக்கப்படும் போதும் எல்லை பெரிதாகும் போதும் தேவன் நம்மோடு இருப்பதை காணும் போதும் சில நேரங்களில் சிலர் எரிச்சல் அடையலாம். ஆகவே நம்மை வெறுப்பார்கள், எதிர்ப்பார்கள், பகைப்பார்கள். கர்த்தர் தாவீதோடு இருக்கிறார் என்று சவுல் கண்டறிந்து கொண்டான். சவுலின் குமாரத்தியாகிய மீகாளும் அவனை நேசித்தாள். ஆகையால் சவுல் இன்னும் அதிகமாய் தாவீதுக்கு பயந்து தான் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் தாவீதுக்கு சத்துருவாயிருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது அவர்களுக்கு வேண்டியவர்கள் நம் பக்கம் வந்து விடுவார்கள். அதனால் பொய்யான குற்றச்சாட்டுகள் வரலாம். புகழை கெடுப்பதற்கான சூழ்நிலையை உண்டாக்குவார்கள். சிலர் நமக்கு நன்மை செய்ய வருவது போல வந்து ஆபத்தில் மாட்டிவிட முயற்சிப்பார்கள். இப்படிப்பட்ட பல பிரச்சனைகளை மனிதர்களிடத்திலிருந்து எதிர்கொள்ள வேண்டியதாயிருக்கும். பிரியமானவர்களே, மேலும் விபத்து, வியாதி, குடும்ப தகராறு, சோர்வு, தவறான முடிவுகள், அவசர முடிவுகள் போன்ற பல வழிகளில் நமக்கு நஷ்டத்தை ஏற்படுத்த சாத்தான் முயற்சிப்பான். ஆனால் நாம் யாபேசை போல ஜெபிக்கும் போதும் தன்னுடைய குடும்பம் பாதுகாக்கப்பட யாக்கோபு ஜெபித்தது போல, என் சகோதரனாகிய ஏசாவின் கைக்கு என்னை தப்புவியும், அவன் வந்து என்னையும் பிள்ளைகளையும் தாய்மார்களையும் முறியடிப்பான் என்று அவனுக்கு நான் பயந்திருக்கிறேன். தேவரீரோ நான் உனக்கு மெய்யாகவே நன்மை செய்து உன் சந்ததியை எண்ணி முடியாத கடற்கரை மணலைப் போல மிகவும் பெருகப் பண்ணுவேன் என்று சொன்னீரே என்று நாம் ஜெபிக்கும் போதும் நம்மையும் நமக்குண்டான யாவற்றையும் தமது மறைவிடங்களில் வைத்து அவர் பாதுகாக்கிறார்.
பிரியமானவர்களே, உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரர் முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரியதாயிருக்கிறது. மனுஷருடைய அகங்காரத்திற்கு அவர்களை உமது சமூகத்தின் மறைவிலே மறைத்து, நாவுகளின் சண்டைக்கு அவர்களை விலக்கி உமது கூடாரத்தில் ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறீர். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே நாம் கேட்ட வசனம், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். இது போன்ற வசனங்கள் உங்களுடைய துதிக்கும் பாடலாக அது மாறிவிடட்டும் என்று இந்த காலை வேளையிலே நான் உங்களிடத்திலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். பிரியமானவர்களே, சங்கீதம் 91 ஜெபிப்பதையும் அறிக்கை செய்வதையும் பாடுவதையும் உங்கள் வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக என் தேவன் இதை கேட்கிற உங்களை அவர் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி அப்பா. கிருபையும் இரக்கமுள்ள தெய்வமே, எங்களை அதிகம் அதிகமாய் நேசிப்பவரே, உன்னதமானவரே, சர்வ வல்லமையுள்ளவரே, மகா பெரியவரே, சகலவற்றையும் படைத்தவர், உண்டாக்கினவர், உருவாக்கினவரே, எங்களுக்காக சிலுவை பரியந்தம் தம்மை தாழ்த்தினவரே, கிருபை அளிக்கிறவர் அப்பா நீர். ஹல்லேலூயா இயேசப்பா. கிருபை அளிக்கிறவர், கிருபையினால் எங்களை வழிநடத்துகிறவர், கிருபையை கொண்டு எங்களை பாதுகாக்கிறவர் அமராஜேசப்பா, கிருபையினால் எங்களை மேன்மைப்படுத்துகிறவர். நித்தமும் உம்முடைய புது கிருபைக்காக நாங்கள் காத்திருக்கிறோம் அப்பா. இந்த அதிகாலை வேளையிலும் கூட என் ஆண்டவர் இந்த நாளுக்கான கிருபையை நீர் ஊற்றுவீராக சுவாமி. சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகினாலும் அவர்களுக்கு முன்பதாக எங்களுக்கு நீர் பந்தி ஆயத்தப்படுத்துகிற தேவனாக இருக்கிறீரப்பா. ராஜா, இந்த காலை வேளையிலும் கூட வாசித்த சங்கீதத்தின்படி என் ஆண்டவர் இயேசுவே, சத்துருக்களுக்கு முன்பதாக எங்களை நீர் ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி எங்களை நீர் மேன்மைப்படுத்துவீர் ராஜா. உலக மனுஷர்கள் எங்கள் மேல் எவ்வளவாய் பொறாமை கொண்டாலும், எங்கள் மேல் எரிச்சல் கொண்டாலும் ராஜா ஏசப்பா, எங்களை வழி தப்பி போக அவர்கள் பல பிரயாசங்களை பட்டாலும் எங்களை கைவிடாது எங்களை வழி நடத்துகிற, எங்கள் மேல் குற்றம் சுமராது எங்களை பாதுகாக்கிற ஒரு நல்ல ஒரு தெய்வம் எங்களுக்கு உண்டு என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். என் தேவனுடைய கரம் எங்கள் மேலே இந்த காலை வேளையிலே அளவுக்கு அதிகமாக அது அமரட்டும் சுவாமி. உள்ளான அப்பா மனுஷனை நான் உமக்கு வெளிப்படுத்துகிறேன் அப்பா. ஒருவேளை என் இருதயத்தில் குற்றங்கள் குறைவுகள் காணப்படும் என்று சொன்னால் இந்த காலை வேளையிலே எங்களை மன்னியும் அப்பா. என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் நான் தருகிறேன் சுவாமி. ஒவ்வொருவரையும் ராஜா உம்முடைய உள்ளங்கைகளில் நான் தருகிறேன் அப்பா. எஸ்டடி பாதுகாக்கும் தேவனப்பா நீங்கள். சத்துருக்கள் எவ்வளவா எழும்பினாலும் நீர் பாதுகாப்பீரப்பா. எவ்வளவுதான் பொறாமை கொண்டாலும் என் ஆண்டவர் நீர் பாதுகாப்பீரப்பா. இயேசுவே, நாங்கள் உம்முடைய மறைவிடத்தில் நாங்கள் இயேசப்பா நாங்கள் ஒளிந்து கொள்ளுவோம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லமை உள்ளவருடைய நிழலில் தங்குவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ஏசப்பா, உம்முடைய சிறகுகளாலே நீர் எங்களை மூடிக்கொள்ளுவீராக ராஜா. உம்முடைய செட்டைகளின் கீழே நாங்கள் அடைக்கலம் புகுந்து கொள்ளுகிறோம். காரணம், உம்முடைய சத்தியம் உம்முடைய பரிசையும் எங்களுக்கு அது கேடகமாக இருக்கிறது. ஆமா ராஜா, எங்களுடைய வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோக்கியும் நீர் எங்களை தப்புவிப்பீராக சுவாமி. ஏசப்பா, நீர் தான் என் அடைக்கலம். எத்தனை பேர் என்னோடு சேர்ந்து இந்த அதிகாலை வேளையில் இணைந்து ஜெபிக்க போறீங்க? ஹல்லேலூயா. நீ சொல்லுங்களேன், நீர் என் அடைக்கலம், நீர் என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர். ஏசப்பா, நீர் எங்களை இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் எங்களை நீர் பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறீர். இருளில் நடமாடும் கொள்ளை நோய், மத்தியானத்தை பாழாக்கும் சங்காரத்துக்கு நாங்கள் பயப்பட வேண்டியதில்லை. காரணம், எங்கள் பக்கத்தில் 1000 விழுந்தாலும், எங்கள் வலது பாரிசத்தில் 10,000 விழுந்தாலும் அது எங்களை ஒருபோதும் சேதப்படுத்த முடியாது, எங்களை அணுக முடியாது என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஏசப்பா, உமக்கு நன்றி. எங்கள் வழிகளெல்லாம் எங்களை காக்கும்படி நீர் உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுகிறீர். எங்கள் பாதம் கல்லில் இடராதபடிக்கு நீர் எங்களை உம்முடைய கைகளில் ஏந்திச் செல்லுகிறீர் அப்பா. சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் என்னை நடக்க பண்ணி பாலசிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் என்னை மிதிக்கும்படி செய்கிறீர். அமராஜேசப்பா, காரணம் நான் உம்மிடத்தில் வாஞ்சியா இருக்கிறேன். ஆக நான் இப்படி உம்மிடத்தில் விருப்பமும் வாஞ்சியா இருக்கிறபடினாலே ஏசப்பா என்னை நீர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறீர் அப்பா. எஸ் டாடி, நான் கூப்பிடுகிற நேரத்தில் எனக்கு மறு உத்தரவு கொடுக்கிற ஆண்டவர், என் ஆபத்தில் எனக்கு உதவி செய்கிறவர் நீர். ஏசப்பா, உம்முடைய ரட்சிப்பை நீர் எனக்கு காண்பிப்பீர். நீடித்த நாட்களால் எங்களை திருப்தியாக்குவீர் அப்பா. எங்கள் ஆயுசை கூட்டி கொடுப்பீர், எங்களை மேன்மைப்படுத்துவீர். கிருபையுள்ளவரே, இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற இந்த அதிகாலை வேளையில் என்னோடு இணைந்து நிற்கிற உன்னதமான தேவனை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு முகங்களையும் என் ஆண்டவர் பிரகாசிக்கச் செய்வீராக ராஜா. எஸ் டாடி, அக்கிரமக்காரர்களை நீர் எங்களை விட்டு விலக்குவீரப்பா. எஸ் டாடி, பரிசுத்தமுள்ள தெய்வமே, நீர் ராஜரீகம் பண்ணுகிறவர். காலையிலே உமது கிருபையையும் இரவிலே உமது சத்தியத்தையும் அறிவிப்பது நலமாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய கிருபைக்காக நாங்கள் வந்து நிற்கிறோம். உம்முடைய கிருபை நீர் எங்கள் மேல் ஊற்றுவீராக சுவாமி. எஸ் டாடி, ராஜா இசப்பா, உங்க தயவுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம், உங்க கிருபைக்காக காத்திருக்கிறோம் சுவாமி. மனுஷனுடைய யோசனைகள் எல்லாம் வீணென்று ஆண்டவரை நீர் சொல்லுகிறீரப்பா. ஆனால் நீர் எங்களுக்கு நல்ல ஆலோசனை தருகிற கர்த்தராக இருக்கிறீர். ஆக இந்த காலை வேளையிலும் இயேசுப்பா உம்முடைய ஆலோசனை கேட்க நாங்கள் இந்த காலை வேளையை உம்முடைய கரத்தில் தருகிறோம் அப்பா. அதிகாலை வேளையிலும் என்னோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் ஆண்டவர் நீரப்பா நல்ல ஆலோசனை கர்த்தராக நீர் செயல்படுவீராக ராஜா. என் நாமத்தை அவன் அறிந்திருந்தால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று சொன்னீங்களப்பா. உம்முடைய நாமத்தை அறிந்து விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவர் நீர் உயர்த்தணும் சுவாமி. என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்துகிற தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. புது எண்ணெயால் எங்களை அபிஷேகம் பண்ணுவீராக ராஜா. எஸ் டாடி, நீதிமான் பனையைப் போல் செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவைப் போல் அவன் வளருவான்.
எஸ்டர்டே இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுக்கிற வாக்குத்தத்தம், அவர்கள் முதிர் வயதிலும் கனிகளை தந்து புஷ்டியும் பசுமையுமாயிருப்பார்கள் என்பதே. ராஜாதி ராஜாவே, உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய தயவுள்ள கரம் இந்த காலை வேளையில் ஒவ்வொருவரையும் தொடுவதற்காக நன்றி அப்பா. நாங்கள் தியானித்த அப்பா சங்கீதத்தின்படி என் ஆண்டவர் இந்த காலை வேளையில் ராஜா உம்முடைய கரத்தை நீர் நீட்டி எங்களை ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய வலது கரம் எங்களை தொடட்டும் அப்பா. திக்கற்றவர்களை, அனாதைகளை, விதவைகளை விசாரிக்கிறவரே உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. இயேசப்பா, உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் நீர் சமீபமாக நிற்கிறீர். ஒருவரையும் கைவிட மாட்டேன் என்று வைராக்கியம் கொண்டு இறங்குகிறவர் என் ஆண்டவரப்பா. நீங்க சத்துருவின் இஷ்டத்துக்கு அவன் கைகளிலே நான் உன்னை ஒப்புக் கொடுப்பதில்லை என்று நீர் வாக்கு பண்ணுகிற தேவன் அப்பா. உலகத்தின் முடிவு பரியந்தமும் சதா காலமும் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறேன். மாறாத எங்கள் நேசரே, சிலுவையில் எங்களுக்காக பலியானவரே எசப்பா, சிலுவை பரியந்தம் தம்மை தாம் தாழ்த்தினவரே, உமக்கு நன்றி சுவாமி. ஹல்லேலூயா. என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் பொழுது கர்த்தாவே உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது. என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. தேற்றரவாளனே, இந்த காலை வேளையில் அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தேற்றுவீராக. துக்கத்திலும் துயரத்திலும் கண்ணீரிலும் வியாதியிலும் பலவீனத்திலுமாய் இருக்கிற அப்பா, தன் வாழ்க்கையில் நம்பிக்கையே இல்லாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் என் நம்பிக்கை நாயகனாம் எங்கள் இரட்சகர் எங்கள் மீட்பராம் இயேசுவின் நாமத்தில் நான் பேசுகிறேன் அப்பா. விடுதலை கட்டவிழ்ப்பீராக ராஜா. ஏசப்பா, ஹல்லேலூயா. என் கொம்பை காண்டாமிருகத்தைப் போல மாற்றுவீராக. கர்த்தரே எனக்கு அடைக்கலம், அவரே என் நம்பிக்கை, என் கண்மலையும் அவரே. அப்பா பிதாவே, நீர் அக்கிரமத்தை வெறுக்கிறீர். சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளை அப்பா நீர் கட்டி அணைத்துக் கொள்ளுகிறீர். இந்த காலை வேளையிலும் என் ஆண்டவருடைய மகிமை ஒவ்வொருவரை நிரப்படும். இந்த அதிகாலை வேளையில் ராஜா உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவ பிரசன்னமும் தேவ வல்லமையும் சூழ்ந்து கொள்ளணும் அப்பா. எல்லா துரைத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் பிசாசின் வல்லமைகளுக்கும் என் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை விலக்கி பாதுகாக்கணும் அப்பா. திக்கற்றவர்கள், அனாதைகளை, விதவைகளை விசாரிக்கிறவரே, இந்த காலை வேளையில் எனக்கென்று யாருமே இல்லை என்று சொல்லி அங்கலாய்த்து நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீரே ஆறுதலாக இறங்கி நீர் பேசுவீராக ராஜா. மகத்துவம் உள்ள தெய்வமே, கைவிடப்பட்டோரை கைவிடாது கரம் பிடித்து கடைசி வரைக்கும் நடத்தி அவர்களை மேன்மைப்படுத்துகிற என் தேவனே, நீர் பரிசுத்தம் உள்ளவர் அப்பா. நீர் உண்மையுள்ளவர், மகத்துவம் உள்ளவர், மேன்மையானவர் ராஜா. எஸ்டடி கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார். பூமி பூரிப்பாகி திரளான தீவுகள் மகிழ கடவுது. காரணம், கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார். எஸ்டடி அவருடைய பிரசன்னத்தினால் பர்வதங்கள் மெழுகுகளைப் போல உருவுகிறது. எசப்பா, உம்முடைய பிரசன்னம் எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும் அப்பா. உம்முடைய பிரசன்னத்தில் நாங்கள் உருகி போகட்டும் சுவாமி. கர்த்தரில் அன்பு கூறுகிறவர்கள் தீமையை வெறுத்து விடுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் தம்முடைய பரிசுத்தவான்களின் ஆத்துமாவைகளை காப்பாற்றி துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவிக்கிறவர்.
ராஜாதி ராஜாவே, உமக்கு நன்றி. கேட்கிற யாவர் மேலும் நீர் கிருபையா இறங்குகிறீர், அதற்காக நன்றி அப்பா. அதிகாலை ஜெபத்திலும் சுவாமி உடைய மகத்துவமுள்ள கரம் வெளிப்படணும். எந்த தேசத்திலிருந்து கேட்டுக்கொண்டிருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்தாலும் சரி, என் தேவன் நீர் அருகில் வந்து நிற்கிறீர் அப்பா. இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் வலப்பக்கம் நீர் இருக்கிறீர். வலப்பக்கம் இடப்பக்கம் முன்னும் பின்னுமாக நீரே இருக்கிறீர். அமராஜா, மேலும் கீழுமாக நீரே இருக்கிறீர். எங்களை சூழ்ந்து இருக்கிறீர் சுவாமி. எந்த ஒரு பொல்லாப்பும் எங்களை நெருங்காதபடி எங்களை நீர் பாதுகாக்கிறீர். நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன் என்று சொல்கிறேன். நான் யோசுவாவோடு இருந்தது போல நான் உன்னோடு இருப்பேன். ராஜாவே, எங்களோடு கூடவே இருக்கிற தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நான் உன்னை ஒருபோதும் கைவிடுவதில்லை என்று நீங்கள் சொல்லியிருக்கீங்கப்பா. கிருபையுள்ள தெய்வமே அப்பா, நாங்கள் ஜெபிக்கிற இந்த நேரத்தில் தெய்வ வல்லமை ஒவ்வொருவரை நிரப்பணும் சுவாமி. பலவீனர்களுக்குள்ள பலன் உண்டாகணும் அப்பா. வியாதிகள் எல்லாம் மறைந்து போகட்டும், கட்டுகள் எல்லாம் அறுபட்டு போகட்டும். பிசாசின் கிரியைகளும் தந்திரங்களும் மந்திரங்களும் இப்பொழுது முறியடிக்கப்பட்டு போகட்டும். எப்படிப்பட்ட அசுத்த ஆவிகளும் சரி பிள்ளைகளை தொடக்கூடாது. எப்படிப்பட்ட இச்சையின் ஆவிகளும் விபச்சார ஆவிகள் வேசித்தனம் பண்ண வைக்கிற ஒவ்வொரு பிசாசுகளையும் இயேசுவின் நாமத்தில் நான் கட்டுகிறேன். பிள்ளைகளுடைய எண்ணங்களையும் சிந்தைகளையும் மாற்றுகிற அசுத்த ஆவிகளை நான் கட்டுகிறேன். அமராஜ சப்பா, உலக காரியங்கள், உலக சிற்றின்பங்களில், உலக பாவங்களிலே சிக்க வைக்க நினைக்கிற எந்த பொல்லாத ஆவிகளும் இயேசுவின் நாமத்தில் குடும்பங்களை விட்டும் பிள்ளைகளை விட்டும் வெளியேறட்டும் என்று நான் கட்டளையிடுகிறேன். ராஜா, உம்முடைய பிள்ளைகளுடைய சுகத்தை விரும்புகிறவர், தம்முடைய ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிறவர், உம்மை நேசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய சுகத்தை விரும்புகிறேன் ஆண்டவரப்பா. நீங்கள் சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்முடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். என் இயேசுவின் நாம மகிமைப்படட்டும் அப்பா. இந்த அதிகாலையில் உம்மை துதிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவர் நீர் தொட்டு பலப்படுத்துவீராக ராஜா. ஹல்லேலூயா. பிசாசின் பிடியில் சிக்கியிருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். பிசாசினால் வந்த வியாதிகள் அமராஜேசப்பா, கேன்சர் கட்டிகள் எல்லாம் மறைந்து போகட்டும். மரணத்துக்கு ஏதுவான எந்த வியாதிகளும் இயேசுவின் நாமத்தில் சரீரத்தை விட்டு விலகி போகட்டும் அப்பா. நடக்க முடியாத கால்களுக்குள்ள ஒரு ஜீவன் இறங்கணும். பேச முடியாத வாய்கள் இப்பொழுது பேசட்டும். பார்க்க முடியாத கண்கள் பார்க்கட்டும் அப்பா. கேட்க முடியாத காதுகள் கேட்கட்டும். செயல்படாத கரங்களும் கைகளும் இப்பொழுது செயல்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அசைக்க முடியாத கைகளும் கால்களும் இப்பொழுது அசைக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. லிவரை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்க. லிவர் பிரச்சனை இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சுகம் உண்டாவதாக. நுரையீரலில் காணக்கூடிய பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது மறைந்து போகட்டும் அப்பா. அற்புத சுகமளிக்கிற வல்லமை வெளிப்படட்டும் சுவாமி. ஹல்லேலூயா. Thank you Holy Spirit. கிட்னியில் காணக்கூடிய பிரச்சனைகள் மறைந்து போகட்டும். கேன்சர், டயாலிசிஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் ஆண்டோடைய வல்லமை, இரக்கம், மனதுருக்கம் உண்டாகணும் அப்பா. பிள்ளைகளை நீர் விடுதலையாக்கணும் அப்பா. என் தேவன் மருத்துவராய் நீர் செயல்படுவீராக. இந்த காலை வேளையில் பரம வைத்தியராய் என் ஆண்டவர் நீர் செயல்படுவீராக ராஜா. என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் இறங்கி வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னவர் ராஜா. சத்துருக்களுக்கு முன்பதாக எங்களுக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துவேன் என்று சொன்னவர். இந்த காலை வேளையிலும் என் ஆண்டோடைய கரம் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் அமரட்டும். ஒவ்வொரு பேருக்கும் விடுதலை கொடுக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. நித்தமும் இந்த அதிகாலை ஜெபத்தில் இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்து வருகிறீர் அப்பா. இந்த காலை வேளையிலும் என் ஆண்டவர் புதிய அற்புதங்களை நீர் செய்வீராக ராஜா. எஸ் டாடி, மகத்துவம் உள்ள தெய்வமே, என் தேவனுடைய கரம் இந்த காலை வேளையில் இறங்கணும் அப்பா. எப்படிப்பட்ட சத்ருவின் கிரியைகள், பிசாசின் தந்திரங்கள், மந்திரங்கள் எல்லாம் முறியடிக்கப்பட்டு போகணும் சுவாமி.
நான் உனக்கு முன்பாக சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குவேன்னு சொன்னீங்க. கரடுமுரடான உன் வாழ்க்கை பாதையை நான் சரி செய்வேன்னு சொன்னீங்கப்பா. இப்பொழுதே என் தேவனுடைய வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகள் மேலே இறங்கட்டும் அப்பா. எப்படிப்பட்ட நுகங்களும் இயேசுவின் நாமத்தில் முறியடிக்கப்பட்டு போகட்டும். ஹல்லேலூயா. பிரயோஜனமாக இருக்கிறவைகளை நீர் எங்களுக்கு போதிக்கிறீர். நாங்கள் நடக்க வேண்டிய வழியில் எங்கள் நீர் நடத்துகிற ஒரு நல்ல தேவனாகிய கர்த்தர் நீரே அப்பா. உம்மை நாங்கள் மகிழ்ச்சியோடு உம்மை நாங்கள் எங்களுடைய இருதயத்தில் நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம் அப்பா. Yes daddy. ஹல்லேலூயா. அழைத்தவர் நீரே என்று வேதம் சொல்லுகிறது. நான் அவனை அழைத்தேன், நான் அவனை வரப்பண்ணினேன், அவன் வழி வாய்க்கும். இதை கேட்கிற ஒவ்வொருடைய வழிகளையும் என் ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார், செவைப்படுத்துவார். தடைபட்டு இருக்கிற எல்லா விசா காரியங்கள், அமராஜ எசப்பா பாஸ்போர்ட் காரியங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது அற்புதமாக மாறணும் சுவாமி. அமராஜா எசப்பா, வெளிநாட்டுக்கு பிரயாணப்படுகிற ஒவ்வொருவர் மேலும் தேவனுடைய கரம் இருக்கட்டும். வெளி தேசங்களுக்கு போகிற பிரயாணப்படுகிற ஒவ்வொரு மேலும் உம்முடைய கரம் இருக்கட்டும் அப்பா. என் ஆண்டவர் நீர் சொன்னீரே, நீ உள்ளேயும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பாய், நீ வெளியேயும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். ஆசீர்வதிக்கும் உம்முடைய கரம் ஒவ்வொருவரையும் இந்த அதிகாலை வேளையிலே தொடட்டும் அப்பா. எஸ் டாடி. ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொன்னவரே, உமக்கு நன்றி சுவாமி. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்பொழுதும் என் முன் இருக்கிறது என்று நீர் சொல்லுகிறீரப்பா. ஆக வானங்களை கம்பீரித்து பாடுங்கள், பூமியை களிகூறு, பர்வதங்களை கம்பீரமாய் முழங்குங்கள். கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்தார். சிறுமைப்பட்டிருக்கிற நம்முடையவர்கள் மேல் அவர் இரக்கமாயிருப்பார். சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாளாம். ஆக நீங்கள் சொன்னீங்க சுவாமி, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. என் தேவன் நீர் உன்னதமானவர், மகா பெரியவர் அப்பா. இந்த அதிகாலை வேளையிலும் என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்படணும். பிசாசின் போராட்டங்கள், கட்டுகள் எல்லாம் மறைந்து போகணும். எப்படிப்பட்ட காய்ச்சல், தலைவலிகள், உடம்பு வலிகள் இயேசுவின் நாமத்தில் எல்லாம் மறைந்து போகட்டும் அப்பா. அற்புத சுகமளிக்கிற வல்லமை இப்பொழுது வெளிப்படட்டும். அமராஜ இதய வலியை காணக்கூடிய பிள்ளைகள் இப்பொழுது விடுதலை ஆகணும் அப்பா. மன சோர்வில் இருக்கிறவர்களுக்கு விடுதலை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் நான் பேசுகிற இந்த நேரத்தில் தானே ஜீவன் வெளிப்படட்டும் அப்பா. யாபேஸ் ஜெபித்தது போல தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உம்முடைய கரம் என்னோடு இருந்து நீர் என்னை ரட்சித்து மீட்டு விடுதலையாக்கி நடத்தும் என்று அவன் வேண்டிக் கொண்டது போல என் ஆண்டவர் நீர் இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் என் ஆண்டவர் கூடவே இருந்து நீர் பெரிய காரியங்களை இந்த நாளிலே செய்வீராக. கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரம் இன்னும் அதிகமாக ஆசீர்வதிக்கட்டும், பலப்படுத்தட்டும் அப்பா. ஹல்லேலூயா. ஐஸ்வர்யம் கனமும் உம்மாலே உண்டாகிறது. என் ஆண்டவருடைய கரம் ஒவ்வொருவரையும் தொட்டு சுகமாக்கி பலப்படுத்து பாதுகாக்கட்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசுவின் கரத்தில் ஒப்புக் கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது எங்களுடைய இன்னொரு சேனல். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சேனல்லையும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஏற்ற செய்திகளையும் நாங்கள் உங்கள் விடுதலைக்கு ஏதுவான ஜெபங்களையும் இதில் நாங்கள் ஏறெடுப்போம். பார்த்து இதை பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.